இந்த மான அவமானங்களை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்கங்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான உதாரணம் இந்த பொசிஷன். அப்போ என்ன சொல்கிறாரு, நீ வந்து நான் ஒன்றும் இப்போ நான் செய்ய முடியாத சுச்சுவேஷன் இருக்குது, நான் இந்த வேடத்தில் நான் பண்ண முடியாது பண்ண முடியாது அதனால் நீ தர்ம நாட்டை நீ போய் சொல்லு, அவர் ஏதாவது உனக்கு இந்த நெருக்கடியிலேருந்து உன்னை தப்பிக்க வைப்பார்னு சொல்லணுன்னா அவனுக்கு கோவம் வருது அர்ஜுனன் மேலே.
எந்த உதவியும் பண்ண முடியாது.
இவ்வளோ பெரிய வில் வீரன் வந்து நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம், அவன் காப்பாற்ற மாட்டேன்னு சொல்கிறாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்குது இல்லைங்களா, தர்மன் இருக்கும்போது வந்து பார்த்ததுக்காக ஒரு வருஷம் ஒரு இது போனார்.
ம் வெளியே போயிட்டார், வனவாசம் போயிட்டார்.
ஆ அப்போ பொதுமக்களுக்கு ஒரு விஷயத்துக்குன்னா வந்தவன் வந்து நம்ம எனக்கு ஒரு பிரச்சனைங்கிறான் வரமாட்டேங்கிறானேங்கிற ஒரு கோவம் வருது. அதெல்லாம் போய் தர்மன்ட்ட போய் சொல்கிறேன். தர்மன் சொல்கிறாரு, பொறுத்துக்கோமா, எப்படியா சமாளி அப்படின்னோடனே இன்னும் கோவம் வருது. அதனால் அது பீமன்ட்ட வந்து சொல்கிறான். பீமன்ட்ட சொன்னோன்னே பீமனுக்கு ஒரு கோபம் என்ன, அதாவது நான் நீங்கள் ஏ நீங்கள் சொன்னீங்க ஏற்கனவே, பொதுவாகவே தனுசு லக்கணங்களுக்கு அந்த பெண்கள் மேலே ரொம்ப ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குன்னு சொல்லுவீங்களா, மரியாதை இருக்குது, அவங்களுக்கான இறங்கி ஒர்க் பண்ணக்கூடியவங்க.
முடிச்சே காட்டு டென்ஷன் ஆகிடும். ரொம்ப ரொம்ப மரியாதை ரொம்ப மரியாதை இருக்கும்.
பீமன்ட்ட வந்து சொன்ன உடனே உடனே அவர் ஐடியா பண்ணுறாரு. ஏன்னா அடித்து ரொம்ப நாள் ஆச்சே, யாரையாவது அவருக்கு அடிக்கணும்.
அதுவும் அரச அரசவையில் வந்து சமையல் கலைஞர் இருக்கார், நல்லா சாப்பிட்டு திடகாத்திரமாக இருப்பார்.
ஆமாம், பலத்தை பிரயோகிக்கிறதுக்கு ஆமாம் கரண்டி கூடயே எவ்வளோ நாள் போராடுறது அப்படின்னு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி அவருக்கு குதூகலம் ஆயிடுது. ஆ நீ இன்றைக்கி நைட்டு கீசகனை நீ வர சொல்லு, தனிமையில் வர சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்த கீசகனை உண்டு இல்லைன்னு பண்ணி ஆளை தோஷம் பண்ணிடுறாரு.
நான் பார்த்துக்கிறேன்.
பண்ணால் இங்கே அல்லோல கல்லோல போடுது. யார் அவன் வந்து கொன்னுட்டான், அந்த மாதிரி ஒருத்தனை கொன்னுட்டான், யார் யார் யாருன்னு தேடுறாங்க, கண்டுபிடிக்க முடியல.
ம்
வல்லபந்தாங்கிறது கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதெல்லாம் வந்து இந்த விராட நாட்டில் இவங்க இருக்கும்போது
இந்த செய்தி அங்கே போதா சார்?
அங்கே போத
அப்போ ஒரு சந்தேகம் வராதா? ஏன்னா கீச்சகனை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் வெல்ல முடியாது.
வெல்ல முடியாது. அப்போ ஒருத்தனை கொன்னுட்டான் அப்படின்னாக்கா அப்போ நிச்சயம் பீமா அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பீமன் ஏன்னா பீமன் மட்டும்தான் அவனை கொல்ல முடியும்.
ஆமாம், அது மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கு இல்லையா. இதுக்கு முன்னாடி நான் சொன்னது இங்கே தான் ஜாயிண்ட். அது ஒரு சந்தேகம் வருது, பீமன் ஒரு வேளை அங்கே இருப்பாங்களோ, பாண்டவர் அங்கே இருப்பாங்களோ அப்படிங்கும்போது அந்த துரோணர் கேட்டு சொல்கிறாங்க. இப்போ சொன்ன உடனே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
அதுதான் அந்த பஸ்ஸுகளை வர்றதுக்கு வந்துட்டாங்க. ஏறக்குறைய ஒரு வருஷம் முடிய போகிற நாள். இப்போது இப்போ அந்த விராடன் இருக்கான அவனுக்கு ஒரு பிரச்சனையாகி அவன் இன்னொரு நாட்டு மேலே படையெடுத்து போயிருப்பார். இங்கே வந்து அந்த உத்தரகுமாரன் மட்டும்தான் இருப்பான். படையெடுத்து போன நேரத்தில் இங்கே பாண்டவ இந்த அவங்க கௌரவர்கள்லாம் படையெடுத்து வர்றாங்க, அஸ்னாபுரத்துலேருந்து படையெடுத்து வந்திருக்காங்க, பசுகளெல்லாம் ஓட்டுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இவனுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. அப்பா வேறு எங்கள் ஊரில் இல்லையே, எவ்வளோ பெரிய பெரிய வீரர்கள்லாம் இருப்பாங்களே, அஸ்னாபுரத்தை நம்மளால் ஏற்று எப்படி சண்டை போட முடியும் அப்படின்னு வருத்தமாக இருக்கும்போது இப்போ தர்மர் சொல்லுவார், கங்கணன் இருக்கார் இல்லைங்களா, அவர் சொல்லுவார், அவளால் தேர் ஓட்டுவா, அது மட்டும் இல்லாமல் உங்களை காப்பாற்றுவா, நாட்டையும் காப்பாற்றுவா, அதனால் நீங்கள் அவளை கூப்பிட்டு போங்க அப்படின்னா இப்போ பிரகநலையை கூட்டிகிட்டு தேர் எடுத்துகிட்டு போனோன்னே அங்கே பார்த்த உடனே உத்தரகுமாரன் உதறல் எடுத்தணும். நம்ம ஊர் போய் சேர மாட்டோம், உயிரோடு இருக்க மாட்டோம், நம்ம திருப்பு நாட்டுக்கு நம்ம போயிடலாம்னு சொல்லி சொன்னோன்னா, இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன், தேரை நீ ஓட்டுன்னு சொல்லி இப்போ தேரை ஓட்டிட்டு இன்னொரு எதிர் திசைக்கு போவாங்க.
முடிச்சுட்டே போ.
போய் எங்கே என்ன அங்கே வில்லம்பெல்லாம் வரைச்சி வச்சுருந்தார் இல்லையா, போய் அர்ஜுனன் அவருடைய வில்லம்பை எடுத்துகிட்டு வந்து இப்போ அம்பை போடுவார். முதல்ல குரு வணக்கம் நடக்கும், பீஷ்மருக்கும் துரோணருக்கும். நடந்தவனையே ரெண்டு பேரும் யோசிச்சிருவாங்க.
ஆ இவன் நம்ம போலடா அடிக்கிறான் பாரு கரெக்டாக.
ஆமாம், பீஷ்மருக்கு ஒரு சிரிப்பு இருக்கும் பாருங்க, ஆ வந்துட்டியா, வெளிப்பட்டு உங்களை வெளிப்படுத்தணுங்கிறதானே வேலையை. ஆகையினால இப்போ வந்து சரமாரியாக எல்லாத்துக்கும் அம்புன்னா மோகினி அஸ்திரத்தை விடுறாரு அவர் அர்ஜுனன். எல்லாரையும் மயக்கமடை செய்கிறார். ஆகையினால இவங்க யாரும் போர் செய்யலை.
ம்
மயக்கம் தெரிஞ்சோன்னே எல்லாம் ரிட்டர்ன் கிளம்பிடுறாங்க. வந்த விஷயம் முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு.
ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் யாருன்னு வெளியே கொண்டாடணும்.
ஆமாம், அவங்களுக்கு வெளிப்படுத்தினா முடிஞ்சு போச்சு இல்லைங்களா. பன்னெண்டு ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம் யாருக்கும் தெரியாமல் அதுதான் அவங்களோட டார்கெட்டு. வந்த வேலை முடிஞ்சு போச்சு, அவங்க கிளம்பிட்டாங்க. தோற்று போயிட்டு போனாங்கன்னு இல்லை. ஏன்னா பீஷ்மர் எல்லாம் அவ்வளோ எளிதாக தோற்கடிக்க முடியாது.
பீஷ்மர் துரோணர் இருக்கார், குருநாதராஜ துரோணர்,
ஆமாம், அவங்க வந்த பர்பஸ் முடிஞ்சு போச்சு, அதனால் கிளம்பிட்டாங்க. தோற்றுக்கிட்டு போனாங்கன்னு கதையில் இருக்கணும்னு வச்சுங்களேன். ஏன்னா அப்படி கிடையாது. அப்போ ஏன் பதினெட்டு நாள் போர் நடக்குது, பத்து நாள் ஏன் பீஷ்மர் ஒன்றுமே செய்ய முடியல?
ஒன்றுமே பண்ண முடியல.
இதுதான் ரீசன் உங்களுக்கு. இங்கே அடையாளம் காணப்படணுங்கிறது தான் நோக்கம். அடையாளம் பார்த்தாச்சு, கண்டுபிடிச்சாச்சு, அர்ஜுனன் தான் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு, கிளம்பிட்டாங்க. இப்போ இந்த இவங்கெல்லாம் வெளிப்பட்டாங்க இல்லைங்களா. இப்போ விராடன் வந்தவுடனே நா நாட்டை காப்பாற்றிட்டாங்க. யார் காப்பாற்றணும் இந்த மாதிரி காப்பாற்றணுன்னா அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஐவரும் பாண்டவர்கள் அப்புறம்னா அவனுக்கு விராடனுக்கு நீங்களாக வந்து எனக்கெல்லாம் சேவை செஞ்சதுன்னு ரொம்ப வருத்தப்படுவான். ஆனாலும் அதனால் என்ன பண்ணுவான், அர்ஜுனனுக்கு உத்தரவை கொடுக்குறேன்பான். யாருக்கு நாட்டியம் கற்றுக் கொடுத்த ஆளுக்கே என்னுடைய மகள் உத்தரையை நான் வந்து கொடுக்குறேன்னு சொன்னோன்னே அர்ஜுனன் சொல்வார், இல்லை இல்லை
ம் நான் குருவாக இருந்துட்டேன்.
நான் குருவாக இருந்துட்டேன், உத்தரைக்கு குருவாக இருந்துட்டேன், என்னுடைய மகன் அபிமன்யுக்கும் நீங்கள் ஒன்று கொடுங்க.
அப்படின்னு சொல்லுவார். இப்போ அபிமன்யுவோட திருமணம் நடைபெறும்.
நடைபெறும்.
ஆமாம். இப்போது இதற்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ விராட நாட்டிலேருந்தே நடக்குது எல்லா விஷயங்களும். விராட நாட்டிலேருந்து இவங்க இந்த தூது போ அனுப்புகிறத முதல்ல ஒரு தூதுவனை அனுப்புகிறாங்க.
நடக்கும்.
இந்த மாதிரி எங்களுடைய பன்னெண்டு வருஷம் வனவாசம் முடிஞ்சு போச்சு, ஒரு வருடம் அஞ்ஞான வாசம் முடிஞ்சு போச்சு, அதனால் எங்களுக்கு சேர வேண்டிய நாட்டை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு முதல்ல ஒரு ஆள் அனுப்புவாங்க. வேதியர்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் வேதியராங்கிறது இருக்கட்டும், அந்த மாதிரி ஒருத்தரை அனுப்புவாங்க. அப்போ வந்து துரியோதனன் அங்கேருந்து சொல்லி அனுப்புறது, இது மாதிரி நீங்கள் வனவாசம் முடிச்சிங்க, அஞ்ஞான வாசம் முடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் பார்த்துட்டோம், ஆகையினால மீண்டும் நீங்கள் ஒரு பன்னெண்டு வருஷம் வனவாசம் போயிட்டு ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம் போகணும் அப்படிங்கிற கணக்கை சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுவார். இப்போ அனுப்பிச்சோன்னே பலராமனும் அர்ஜுனனும் இங்கே எல்லாமே ஒரு ஆலோசனை கொண்டு கண்ணனும் கூட இருப்பார். கண்ணன் விராடன் எல்லாருமே கூட இருந்து அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. இப்போ போருக்கு நம்ம ஆயத்தமாயிடலாம், அவங்களுடைய முடிவை சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே இப்போ தர்மர் சொல்லுவார், மீண்டும் ஒரு முறை முயற்சி பண்ணி பார்க்கலாம். இப்போ அவங்களுக்கும் தெரிஞ்சவங்க நமக்கும் தெரிஞ்சவங்க வந்து யாராவது ஒருத்தர் போனாக்க, பொதுவான ஒரு ஆளை போனாக்க இந்த முடிவை வந்து மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு தர்மர் சொல்லுவார்.
பொதுவான ஆள்,
இப்போது பீமன் அர்ஜுனனெல்லாம் இதுக்கு ஒப்புதல் இல்லைனாலும் கூட சரி கடைசியாக ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அண்ணன் சொன்னதுக்கு ஒத்துக்கிறாங்க. யாரை அனுப்பலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது எல்லாருமே தேர்ந்தெடுக்கிறது கண்ணன் போனால் சரியாக இருக்கும், அவர் தான் ரெண்டு பக்கமும் உரிய இதில் இருக்கார், அதனால் வந்து கண்ணன் அனுப்பினாக்க இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ கண்ணன் கேட்பார், நான் போய் என்ன கேட்குறது, என்ன கேட்கணும்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. இப்போ எங்களுடைய நாட்டை திருப்பி கொடுக்க சொல்லுங்கள், எங்களுக்குரிய நாட்டை திருப்பி கொடுக்க சொல்லுங்கள், அப்படி இல்லை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு கண்ணன் கேட்பார். அஞ்சு பேருக்கு அஞ்சு ஊர் கேளுங்க அப்படின்னா அதுவும் கொடுக்கலன்னா அடுத்த பட்சம் அஞ்சு பேருக்கு அஞ்சு இல்லம் வேண்டுங்க, அஞ்சு வீடாவது கொடுக்க சொல்லுங்கள், அதுவும் இல்லைன்னா அப்படின்னு கேட்பார். அது இல்லைன்னா அது பொருட்டு போர், அது தவிர போரை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறத சொல்லிடுங்க அப்படின்னு இதுதான் வந்து தர்மர் சொல்வார். பீமன் அர்ஜுனன் வந்து அண்ணன் ஏன் இவ்வளோ இறங்கி போகிறாரு, அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். ஆனாலும் கூட அவன் கொடுக்க மாட்டாங்கிறது நல்லா தெரியும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும், அர்ஜுனனுக்கும் தெரியும், பீமனுக்கும் தெரியும். கடைசி பட்சம் ஒரு அஞ்சு வீடாவது கேட்குறாரு, கேட்டுட்டு போட்டுமே கொடுக்குறான்னு தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரியாக இவங்க சைலண்ட்டாக இருப்பாங்க. இப்போ கண்ணன் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியாக கேட்பார், உங்களுடைய அபிப்பிராயம்லாம் என்ன? என்ன தெரியும், தர்மர் வந்து அஞ்சு வீடு வரைக்கும் இறங்கி வந்துட்டார் அப்படின்னா மற்ற நால்வரும் இதுக்கு ஒத்துக்கிறாங்களா
ம்
அப்படிங்கிறது அவர் மைண்டில் இருக்கும். ஏன்னா அதனால் அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து சபையில் வந்து நீங்கள் சொல்லிட்ட தர்மா, நான் மற்ற நால்வருடைய அபிப்பிராயம் நான் கேட்காம நான் முடிவெடுக்க முடியாது. அவங்க மனசில் என்ன நினச்சிருக்காங்க, போரா சமாதானமாக அல்லது மீண்டும் வனவாசமாக, எது போக விருப்பம்னா நான் அவங்கள தனித்தனியாக நான் கேட்டுக்கிறேன். ஆகையினால நான் அதை கேட்டதுக்கு பிறகு நான் என்னுடைய முடிவை சொல்கிறேன், போகிறதா வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்போது பீமன் அர்ஜுனன்ட்டெல்லாம் தனித்தனியாக வந்து கேட்பார். இப்போ அர்ஜுனன்ட்ட கேட்கும்போது அர்ஜுனன் சொல்லுவார், என்னுடைய விருப்பம்னு என்ன இருக்குது கண்ணா, என்னுடைய விருப்பம்னு ஒன்றும் கிடையாது, உனக்கு எல்லாம் தெரியும். சமாதானம் போகிறது சரியா அல்லது போர் செய்கிறது சரியான்னு நீ தான் முடிவு செய்யணும். ஏன்னா நீ தான் என்ன அஸ்திரங்களெல்லாம் வாங்க வச்சுருக்க, என்ன நடக்க போகிறங்கிறது உனக்கு தெரியும். அதனால் உன்னுடைய முடிவே என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் முடிச்சுக்கிறான். நகுலன்ட்ட போவார். நகுலன்ட்ட போய் கேட்பார், நகுலா உன்னுடைய கருத்து என்னம்பார். நகுலன் சொல்லுவார், இந்த நகுலன்ட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா அவன்கிட்ட இருந்து உள்ள கருத்தை வாங்கவே முடியாது யாராலும். ஏன்னா ஏற்கனவே சுது விளையாட போகலாமான்னு கேட்டப்போ ஒரு மாதிரியான ஒரு சுற்றி விட்டான். இங்கேயும் கண்ணன் என்ன பண்ணுறாரு, எப்படியாவது வந்துட்டு உன்னுடைய உள்ள கருத்தை வாங்கிடணும்ட்டு கேட்குறாரு. நகுலா உன்னுடைய விருப்பம் என்ன, சமாதானமா அல்லது போரா அப்படின்னு கேட்டவொடனே யோசிச்சுட்டு சொல்லுவான், நமக்கு மேற்கொண்டு ஒரு அவமானமாவது நடக்க வேண்டான்னு பார்க்குறேம்மா.
<laughs>
என்னடா நான் கேட்குற கேள்வி நீ சொல்கிறதுக்கு பதிலும் சம்மந்தம் இல்லையா, என்ன நமக்கு அவமானம் ஏற்பட்டோம், நான் வந்து தூது போய் நாடு கேட்குறேன், என்ன அவமானம் ஏற்பட்டோம் அப்படின்னு. இல்லை கண்ணனே போனார், தூது போனார், நாடு கிடைக்கலங்கிற அவமானமாவது நமக்கு நடக்காமல் இருக்கட்டும்னு சொல்லுவான்.
கிடைக்கல. ஆமாம்,
இவ்வளோ தான் அவன்.
அப்போ போர் தான் கன்ஃபார்ம் முடிவு பண்ணிடுற ஆகணும்.
ஆமாம், அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும், அண்ணன் வந்து பேசுகிற சமாதானங்கள்லாம் எடுபடாது அப்படின்னு நல்லா தெரியும். இந்த நகுலன்ட்ட மட்டும் நீங்கள் வந்து வாங்கிட முடியாது வார்த்தையை. ஏன்னா அதுக்கு தான் மேச லக்கணம். மேச லக்கணத்தில் பிறந்தவங்கள்ட்ட நீங்கள் ஒரு வார்த்தையை வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
மறைச்சி தான் பேசுவாங்க.
அப்படியே இருப்பாங்க. என்ன பண்ணி ஒரு சபையில் பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு வச்சுங்களேன், பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பேசி நீங்கள்லாம் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா கடைசியாக வந்து அந்த மேச லக்கணத்துக்காரங்கிட்ட வந்து நீங்கள் என்னப்பா நீ சொல்கிற அப்படின்னா, இது என்னமோ எனக்கு சரியாக வர மாதிரி தெரியலன்னு ஒரே போடு தான் போடுவான். அரை மணி நேரம் பேசுனது வீணாக போயிடும் உங்களுக்கு. அப்போ வேறு ஒன்று நடக்கணும் போல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் இல்லைங்களா. அது மாதிரியாக இந்த நகுலன்கிற கேரக்டர்ஸ் அந்த மாதிரியாக மகாபாரதத்தில் அதிகமாக பேசுனதாகவே இருக்காது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி சூது விளையாட போகலாமான்னு கேட்டப்போ என்ன வார்த்தை சொன்னார்னு கேட்டிங்கன்னா, முன்னவர் இருவர் கருத்து என் கருத்துன்றார். அவ்வளோதான் அவர் பேசினது. சூது விளையாட போகலாமா வேண்டாமான்னு தர்மன் கேட்கும்போது நகுலன் சொல்கிற வார்த்தை இதுதான், முன்னவர் இருவர் கருத்து என் கருத்து.
என் கருத்து.
அப்போ யார்? பீமனும் அர்ஜுனனும்.
அவர் எதுவும் பொறுப்பு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை இல்லை.
எதுக்குடா வம்பு?
ஆமாம்.
ஏன்னா அவனுங்க ரெண்டு பேரும் பெரியவனுங்க. பீமனும் அர்ஜுனனும் என்ன சொல்லுவாங்க? சூது விளையாட போகலாம்பாங்க, வேணாம்பாங்க.
ம்
நம்ம போகலான்னு சொன்னாலும் சிக்கலும், போக வேண்டாம்னாலும் சிக்கல். அப்போ நம்ம கருத்தை வந்து ஒப்புக்கு கேட்குறாங்கங்கிற மாதிரி தான் நகுலன் எடுத்துக்குவான். நம்ம சொல்லி எதுவுங்க நடக்க போகிறதில்ல.
ம்
தருமன் ஒரு முடிவு எடுப்பார், இந்த ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுப்பாங்கங்கிற நல்லா தெரிஞ்சு தான் நகுலன் பேசாமல் என்ன பண்ணுறோம், முன்னவர் இருவர் கருத்து என் கருத்துன்னு சொல்கிறார். அதே மாதிரியாக இங்கே வந்து தூது போகலாமா வேண்டாமான்னு கேட்டப்போ மேற்கொண்டு நமக்கு ஒரு அவமானமாவது நடக்க வேண்டாம்னு பார்க்குறேன்னு சொல்கிறார். இதுதான் நகுலனுடைய கேட்டகரி. அங்கிட்டு சகாதேவன் சொல்லும்போது தான் இன்னும் நடக்க போகிறது அவனுக்கு முன்னாடியே தெரியும். அதனால் கண்ணன் வந்து தூது போகலான்னு இருக்கிறேன், நீ வந்து உன்னுடைய கருத்து என்ன, போகிறா சமாதானமா அப்படின்னு கேட்டால், கண்ணா உனக்கு துவாரகையில் ஒன்றும் வேலை இல்லையான்னு கேட்பான். என்ன சகாதேவா என்ன பேசுகிற, போகிற நானாக முடிவு பண்ணுறேன். அம்மா நீ தான் முடிவு பண்ணி தேதியை குறிச்சிட்டு வந்து இப்போ என்கிட்ட ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்க நீ.
அவனுக்கு தெரியுமில்ல நடக்க போகுதுன்னு.
ஆமாம், போர் நடக்கிறது உறுதிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொன்னோடனே, சரி போர் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழி சொல்ல, மூன்று விஷயங்கள் நடந்தாக்க இந்த போரை தடுத்துடலாம் அப்படிமா. என்னென்ன மூன்று விஷயங்கள் அப்படின்னு கேட்பார். அர்ஜுனன் இருக்கான் பார், அவனை கொண்டு வரணும். பாஞ்சாலி தலையை மொட்டை அடிச்சிரு. மூணாவது என்ன விஷயம் பார், மூணாவது விஷயம் அது நான் செய்கிறது அப்படிமா.
ம்
என்ன அது அப்படிம்பார். உன்னை அங்கங்கே நகராமல் கட்டி போடுறது அப்படிம்பார். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க சகாதேவா, என்னை நீ கட்டி போட முடியுமா உன்னால்?
ம்
பாஞ்சாலி தலையை மொட்டை அடிக்கணுங்கிற, அர்ஜுனனை கொல்லணுங்கிற, சரி அதெல்லாம் கூட நடத்திடலாம், என்னை கட்டி போடுறது உன்னால் முடியுமா அப்படின்னு அவர் கேட்பார். அவன் சொல்லுவான், என்ன கண்ணா அது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா, மற்ற ரெண்டு விஷயம் நடக்குதா இல்லையா, உன்னை கட்டி போகிறத நான் சர்வசாதாரணமாக பண்ணுறேன்ப்பா அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ம்
நான் என்ன ஒரு உருவத்தில் இருக்கிறேன்னு நினைக்கிறேன், நீ பலாயிரம் உருவம் எடுப்பேன், என்னுடைய மூலம் எதுன்னு உன்னால் பார்க்க முடியுமா, கட்ட முடியுமா, என் மூலத்தை கட்ட முடியுமா? ஆயிரம் தானே, லட்சம் தானே, அதுக்கு மேலே எடுக்க முடியாதா? நீ எத்தனை உருவம் வேணாலும் எடு, உன்னுடைய மூலத்தை கட்டுவேன்பா.
ம்.
கண்ணனுக்கு ஆச்சரியம் போகிறோம், வா நம்ம தனியாக போகலாம், அவனை கூப்பிட்டு போயிடுவார்.